Hi friends, Karthik Deepa serial எபிசோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துங்காட்ட வந்து ஐஸ்வர்யா தீபா பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்போ வந்து துங்கா சொல்கிறாங்க, அவளே சுய நினைவு இல்லாமல் இருந்துட்டு இருக்கிற இவங்க எந்த நம்பிக்கையில் அந்த மாதிரிக்கு போஸ்டர் அடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது தீபாவுக்கு பாடுறதுதான் உயிர், அதனால கண்டிப்பாக வந்து அவள் சபாவுக்கு வந்துட்டாக்கி அங்கே இருக்கிற ஆடியன்ஸாலையும் குடும்பத்தாலையும் கண்டிப்பாக அவள் பாட ஆரம்பிச்சிருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது அவள் சபாவுக்கு தான் வருவா, அதனால நீயும் உங்கள் ஆட்களும் வந்து சபாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தீபாவை வந்து கடத்திடலாம். தீபாவை வந்து கிடைக்கணும்னா கீதாவை எங்கிட்ட ஒப்படைச்சாதான் நான் தீபாவை ஒப்படைப்பேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கார்த்தி வந்து கீதாவோட வருவான் அப்படிங்கிறாங்க. அப்போ துங்கா சொல்கிறாங்க, இவங்க மூணு வரையும் நான் என்ன பண்ணுறேன் பாரு, கண்டிப்பாக வந்து கார்த்தியை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி, சப்போஸ் வந்து அந்த சக்தி வந்து சவாலை போய் கார்த்தியோட நம்பரை வாங்கி கார்த்திக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டாக தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது பேசாமல் சபாவுக்கு போய் அங்கே உள்ளவங்ககிட்ட இருந்து என் நம்பரை கொடுத்துட்டு இதான் கார்த்தி நம்பர்னு சொல்லி சக்தி வந்து கண்டிப்பாக கேட்கும் போது இந்த நம்பரை கொடுத்து பேச சொல்லிடலாம். அப்போ அவள் வந்து கார்த்தின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசுவா, நம்ம வந்து சக்தியை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இந்த நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, எப்படி பார்த்தாலும் சரி இந்த தீபாவை அவன் தீர்த்து கட்டிடுவான், தீபாவை இவன் தீர்த்து கட்டிட்டாம்னா கண்டிப்பாக நம்ம தான் வந்து தீபாவை கீழே தள்ளி விட்டங்கிற விஷயம் தெரியாமையே போயிடும். அது மட்டும் நடக்காது, அப்படியே வந்து அபிராமியும் செத்து போயிடுவா. ஏன்னா வந்து தீபா கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு அவளும் வந்து செத்து போயிடுவா. அதுக்கப்புறமா அந்த சொத்து எல்லாமே எனக்கு வந்துடும், எப்படி இருந்தாலும் இதில் நம்மளுக்கு லாபம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க நம்ம சபாவுக்கு போகலாம் அப்படின்னு ஐஸ்வர்யாவும் துங்காவும் பார்த்தோம்னா நேராக சபாவுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து ஒவ்வொரு இடமா நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கவும் அப்போ அருண் சொல்றாங்க, கார்த்தி இங்கே பக்கத்துல தான் ஒரு ஆசிரமம் இருக்குது, அந்த ஆசிரமத்துக்கு எல்லாருமே வந்துட்டு போவாங்க, அதனால அங்கேயே போய் நம்ம நோட்டீஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு தீபா இருக்கிற அந்த ஆசிரமத்துக்கு வராங்க. அப்போ கார்த்திக் வந்து ஃபோன் வரவும் நான் ஃபோன் பேசிட்டு இருக்கிறேன், நீ போய் கொடுத்துட்டு வந்துரு அப்படிங்கும்போது அருண் வந்து பார்த்தோம்னா அந்த பசங்கிட்ட கொண்டு அந்த நோட்டீஸை கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு அவங்க பக்கத்துல தான் தீபா இருக்கிறாங்க, நான் கவனிக்காமையே அவங்க வந்துருந்தாங்க. சரி நான் நோட்டீஸை கொடுத்தாச்சு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கார்த்தியும் அவங்க கார்ல வந்து கிளம்பும் போது பார்த்தோம்னா அந்த நோட்டீஸை வந்து சக்தி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே பசங்கிட்ட கேட்குறாங்க, இந்த நோட்டீஸை யார் கொண்டுட்டு வந்து அப்படிங்கும்போது இப்போ தான் ஒரு அங்கிள் கொண்டு வச்சுட்டு போனார் அப்படிங்கவும் அப்போ சக்தி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கார்ல ஏறி போயிருந்தாங்க. ஐயோ கார்த்தி சார் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாரு, ஆனால் நம்ம கவனிக்காம இருந்துட்டோமே, இப்போ மட்டும் நம்ம பார்த்துருந்தோம்னா தீபாவை நம்ம ஒப்படைச்சிருக்கலாமா, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே அந்த சிஸ்டர்லாம் வராங்க. என்ன சக்தி அப்படிங்கும் போது அப்போ அந்த நோட்டீஸை காட்டுறாங்க. தீபா பாட்டு பாட வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அப்போ சிஸ்டர்லாம் சொல்றாங்க, தீபா இருக்கிற நிலைமையில இப்போ எப்படி பாட்டு பாட முடியும், எந்த நம்பிக்கையில அவங்க இந்த மாதிரி அடிச்சிருக்காங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது அப்போ பசங்களை ஒருத்தவங்க சொல்றாங்க, தீபா அக்காவுக்கு பாட்டுனா உயிர் இல்லை, அதனாலதான் அவங்க இந்த மாதிரிக்கு சொல்லியிருக்கணும். தீபா அக்கா வந்து இந்த நோட்டீஸை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக பாட வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கையோட இந்த மாதிரிக்கு செய்திருக்காங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிஸ்டர் வந்து அந்த குழந்தைய பாராட்டுறாங்க. உனக்கு எந்த அளவுக்கு உனக்கு வந்து புத்தி கூர்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. அப்போ சக்தி சொல்றாங்க, சரி நான் சபாக்கு கிளம்புறேன், அங்கே போயிட்டு கார்த்தி சாரோட ஃபோன் நம்பரை வாங்கி நான் வந்து தீபா அங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து கிளம்புறாங்க.
இங்க பார்த்தோம்னா துங்காவும் ஐஸ்வர்யாவும் சபாவுக்கு வந்துருந்தாங்க. அப்ப சபா மேனேஜர் சொல்றாங்க, தீபா கச்சேரி பண்ண போறாங்களா, அவங்க ஹஸ்பண்ட் கார்த்தியோட ஃபோன் நம்பரை தேடிட்டு கண்டிப்பா அங்க யாராவது வருவாங்க, அப்படி அவங்க ஃபோன் நம்பரை கேட்கும்போது என்னுடைய நம்பரை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் எதுக்குங்க உங்க நம்பரை கொடுக்கணும் அப்படிங்கும்போது, இங்க பாரு ஒழுங்க மரியாதை நான் சொல்றதை மட்டும் கேளு, அதுக்காக உனக்கு எவ்வளவு நாளும் நான் பணம் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது அப்ப இந்த மேனேஜர் சொல்றாங்க, என்ன மிரட்டுறீங்களா அப்படிங்கும்போது பார்த்தோம்னா திடீர்னு வந்து துங்கா வந்து கன்னை எடுத்து காட்டுறாங்க. நான் சொல்றதை மட்டும் செய்யலைன்னா அப்புறமா உன்னை ஷூட் பண்ணிடுறோம் பார்த்துக்க அப்படிங்கும்போது, ஐயோ ஐயா அந்த மாதிரிக்கெல்லாம் செய்திடாதீங்க, கார்த்தி சார் ஃபோன் நம்பரை யாராவது கேட்டுட்டு வந்தாங்கன்னா நான் உங்கள் நம்பரை கொடுக்குறாங்க அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. கிளம்பி போகும்போது இந்த சக்தி வந்திருந்தாங்க. சக்தி வந்ததுமே இந்த மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க, கார்த்தி சாரோட ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படிங்கும்போது இவங்க வர கார்த்தி சார் ஃபோன் நம்பர் கேட்டுட்டு வந்திருக்கிறாங்க, நம்ம துங்காவோட நம்பரை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துங்காவோட நம்பரை கார்த்தி நம்பர்னு சொல்லிட்டு அவங்க சக்திகிட்ட கொடுத்துறப்போ சக்தியை வந்து கார்த்தின்னு சொல்லிட்டு துங்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ துங்கா வந்து ஐஸ்வர்யாட்ட சொல்கிறாங்க, அங்கே பார்த்தியா சக்தி எனக்கு ஃபோன் பண்ணுறா, அவள் வந்து கார்த்தி நினச்சிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறா அப்படிங்கும்போது நல்லதா போச்சுது பேசுங்க அப்படிங்கும் துங்கா வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து சக்தி வந்து கார்த்தின்னு சொல்லிக்கிட்டு, சார் உங்கள் ஒய்ஃப் வந்து என்கிட்ட தான் இருக்கிறாங்க, நான் இப்போ வந்து சபால தான் நின்றுட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்தீங்கன்னா நான் வந்து தீபாவை ஒப்படைச்சிருது அப்படிங்கிறாங்க. நீ அங்கேயே இருமான வந்துடுது அப்படின்னு சொல்லவும் துங்காவும் ஐஸ்வர்யாவும் அவங்க எல்லாருமே வந்து ரவுடிங்களோட அங்கே வராங்க. அப்போ சக்தி பார்த்துருந்தாங்க, இது என்னது கார்த்தி சாருக்கு ஃபோன் பண்ணா அந்த துங்கா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ துங்காவும் ஐஸ்வர்யா வந்து நேராக பார்த்தோம்னா சபா மேனேஜர்கிட்ட போய் கேட்குறாங்க, சக்தின்னு ஒரு பொண்ணு வந்து கார்த்தியோட நம்பரை கேட்டாங்க அப்படிங்கும்போது, ஆமாம் கேட்டாங்க, நான் உங்கள் நம்பரை கொடுத்து அப்படிங்கிறாங்க. இந்த பொண்ணு அங்கே காணலி அப்படிங்கும்போது அது எனக்கு தெரியாது, நம்பரை கேட்டாங்க, நான் வந்து கார்த்தி நம்பர்னு சொல்லிட்டு உங்கள் நம்பரை கொடுத்தேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ இவ எங்கே தான் போயிட்டா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் துங்காவும் வெளியே வந்து தேடுறாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு புரியுது, ஓஹோ இந்த சபா மேனேஜரும் இவங்க ஆளுக்கு தான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ இந்த ரவுடிங்க கேட்குறாங்க, என்னண்ணா என்ன ஆச்சு அப்படின்னு தெரியும்போது தெரியல, சக்தி இங்கே தான் நான் கார்த்தியோட நம்பரை கேட்டிருக்கிறேன், அவங்களும் வந்து கார்த்தி நம்பர் சொல்லிட்டு என் நம்பரை அந்த மேனேஜர் கொடுத்துருக்குறான், அதுக்கு பிறகு இங்கே வந்து நின்றுருக்கிறா, இப்போ எங்கே போனானே தெரியல அப்படிங்கும்போது என்னண்ணா என்னாச்சுன்னே தெரியலையே, கடைசி நேரத்தில் அவளை கோட்டை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.